அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதற்கு முன்பதாக நாம் ஷஹரும் இஃப்தாரை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது கஃபாரா. இந்த கஃபாரா யார் கொடுக்கணும், யார் கொடுக்கக்கூடாது, அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது ஒரு மனிதர் வந்து வேண்டுமென்றே நோன்பு விட்டார் அப்படின்னா அவர் கஃபாரா கொடுக்கணும். அந்த கஃபாரோட அளவு தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று அவர் ஒரு அடிமையை உரிமை விடணும், இல்லையா அறுபது தொடர் நோன்பு அந்த நபர் வைக்கணும். அதுவும் வைக்க முடியலையா அந்த நபர் அறுபது ஏழைக்கு காலையும் மாலையும் உணவு கொடுக்க வேண்டும். இதே இப்போ ஒரு ந- இந்த நபர் வந்து இப்போ ஒரு நோன்பு விட்டதுக்கு இந்த தண்டனை சரி, இதே இவர் பல நோன்பு விட்டுட்டாரு அப்படின்னா இவருக்கு எப்படி இந்த ஒரு ஒரு கணக்கு வருமா இல்லை மொத்தமா வந்துருமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நபர் வந்து இது இந்த முழு இந்த நோன்பு விட்ட நோன்பு ஃபுல்லா மொத்தமா சேர்த்து வச்சு ஒரே கஃபாராவா கொடுத்தா போதும், அந்த நபர் மீது அந்த கஃபாரா என்பது நீங்கிறோம். இப்ப கலா, ஒரு சில நபர் வந்து நோன்பு விட்டதெல்லாம் கலா எப்போ செய்யணும் அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அந்த கலா எப்போ வைக்கணும் அப்படின்னா, ரமலானுடைய மாதம் அல்லாத மற்ற மாதத்துல தான் என்ன செய்யணும் அப்படின்னா கலாவை வைக்கணும். கலாவை வைக்கணும். அந்த நோன்புடைய அந்த மாதத்தை தவிர மற்ற எல்லா மாத மற்ற எல்லா மாதத்துலயும் என்ன செய்யணும் அப்படின்னா கலாவான நோன்பு வச்சுக்கணும். இதுதான் கலாவோட முழு விளக்கமாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.